வணக்கம் அவர்களே. பிரான்ஸில் பாடசாலைகளில் ஒரு முக்கியமான மாற்றம் ஒன்று கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது வந்து ஆசிரியர்கள் சிலரால் தான் வந்து அரசுக்கு அரசின் ஆய்வுக்குழுவுக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஹோம்ஒர்க். பிள்ளைகளுக்கு வந்து ஹோம்ஒர்க் கொடுக்கறத வந்து குறைக்க போவதாக ஆசிரியர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதுக்கு முக்கியமான காரணமாக வந்து சொல்லப்படுறது என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ வந்து பிள்ளைகளுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்தா அவங்க வீட்டை போயிட்டு சட் ஜிபிடிலையும் வேறு ஆன்லைன்லையும் பிளாட்ஃபார்மில் அடித்து அதை ஆட்டோமேட்டிக்காக செஞ்சு எடுத்துகிட்டு வர்றாங்கன்னு சொல்லி. அதாவது அவங்க வந்து அந்த ஹோம்ஒர்க் ஏன் கொடுக்குறாங்கன்னு சொல்லி சொன்னால், அதை வீட்டில் போய் வீட்டில் கொஞ்சம் விஷயத்தை படித்து திருப்பி ஞாபகப்படுத்தி அதை சொந்த அந்த பிள்ளை சொந்த தண்டை கிரகிக்கிற ஆற்றலால் சிந்திக்கிற ஆற்றலால் அந்த பிரச்சனையில செய்கிறதுக்காண்டியும் ஒரு பழக்க ஒரு ஒரு ப்ராக்டிஸுக்காக தான் வந்து உண்மையில் அந்த ஹோம்ஒர்க்கை வந்து ஆசிரியர்கள் வந்து பாடசாலையில் கொடுப்பார்கள். ஆனால் இப்போ என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால், சாட் ஜிபிடி இந்த ஆன்லைன் இதெல்லாம் வந்து டக்குன்னு வந்தோடனே எல்லாம் போய் அடித்தா வரும், கேள்வி அடித்தா விட வரும், இல்லை இது இப்படி தான் சால்வ் பண்ண கேட்டால் ஃபுல்லாக எல்லாம் வந்துடும், பார்த்து எழுதி போட்டு கொண்டு வந்துட்டுறாங்க. ஏன்னு சொல்லி சொன்னால், பிள்ளைக்கு ஃபோனில் இருக்கணும், இல்லை வேறு பிராக்கு இருக்கும், டிவி பார்க்கணும், வேறு மாதிரி இருக்கிறபடினாலும் படிக்கிறதுக்குரிய நேரம் இல்லை ஹோம்ஒர்க்கை வந்து டக்குன்னு முடிக்கணுன்றதுக்காண்டி அவர்கள் வந்து டக்குன்னு இன்டர்நெட்டில் வச்சு செய்துட்டு போயிடுறார்கள். மறுபடியும் ஒரு மனிதன் வந்து சொந்தமாக எதையுமே யோசிக்க போடல, ஈஸியான ஒரு வழி இருக்குன்னு சொன்னால் அதை தான் எடுக்க போகிறான். அப்போ பிள்ளைகள் வந்து இது அதிகமான எல்லாருமே செய்ய வழிகிட்டோன்னு இப்போ ஆசிரியர்கள் வந்து அதை பிடிச்சிட்டாங்க. என்ன சொல்லி சொன்னால், எல்லாரும் ஹோம்ஒர்க் நல்லா செஞ்சுட்டு வராங்க. அதனால் எக்ஸாமில் அதில் வகுப்பில் வந்து வகுப்பில் நேரடியாக கணக்கு கொடுக்க வந்து தடுமாறுகிறார்கள். அப்போ அதை வச்சு கொண்டு வந்து ஆசிரியர்கள் பிடிச்சிட்டார்கள். இதனால இப்போ அவர்கள் ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால், ஹோம்ஒர்க் வந்து குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி, அதாவது பிள்ளைகளுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறத குறைச்சி போட்டு நேர வகுப்பில் வச்சே அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்கள். ஆனால் இது எந்த அளவுக்கு இப்போ அவர்கள் வந்து நெட்டில் பார்த்து செய்கிறாங்கன்றதுக்காண்டி எந்த அளவுக்கு இதை குறைக்கிறது புத்திசாலித்தனம் மட்டும் எங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொன்னால், வேற வேற ஒரு வித்தியாசமான இதில் வந்து அதை கொண்டு போகலாம். ஹோம்ஒர்க்கை கொடுத்துட்டே அதை ஒரு வேறு விதமாக வந்து கையாண்டு இன்னும் பிள்ளைய வந்து யோசிக்கக்கூடிய மாதிரி இல்லை சரியான முறையில் கொண்டு வர மாதிரி ஊக்கப்படுத்தி செய்து கொள்ளலாம். ஆனால் ஹோம்ஒர்க்கை குறைக்கிறது வந்து எங்களுக்கு சரியாக படையலை. ஆனால் பிரான்ஸ் அரச ஆசிரியர்கள் வந்து இப்படி ஒரு முடிவை இப்போ எடுத்திருப்பதாக அந்த ஆய்வுக்குழுவுக்கு அறிவித்திருக்கிறார்கள். பார்க்கலாம். இது சம்மந்தப்பட்ட பிரான்ஸ் பெற்றோர்கள் இருக்கிறீங்க, இது சம்மந்தப்பட்ட உங்களோட கருத்துக்களை வந்து எங்களோட கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நன்றி.